நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இன்று காலை நேரத்தில் நான் பதிவு செய்திருந்த எழுத்துப்பூர்வமான பதிவில் உங்களிடம் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்ததைப் போலவே தற்பொழுது தெற்கு இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அந்த சுழற்சியினுடைய மையப்பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த அந்த சுழற்சியானது ஒரு அகண்ட சுழற்சியாக தற்பொழுது தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய மையப்பகுதியானது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தெற்கு இலங்கைக்கு நெருக்கத்தில் இருந்தாலும் தெற்கு இலங்கை மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும் அதனுடைய தாக்கமானது தெள்ள தெளிவாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே சமயம் அது தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் இப்போ தான் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நாள் இந்த சுழற்சியை அவங்க பெரிய அளவுக்கு கண்டுக்கல. அந்த மலாக்கா ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அந்தமான் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தீவிரமடையும் தீவிரமடையும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த கூற்றாக இருந்தது. அதன்படி அது தீவிரமும் அடைந்திருக்கிறது. அது வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி இந்நேரமே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். இப்போ அதனுடைய அதிகபட்ச சுழற்சியின் வேகத்தை நம்ம உற்று நோக்கினால் நமக்கே தெள்ள தெளிவாக தெரியும், அது அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டிவிட்டது என்கிற செய்தி. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அதனால் அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்குது அண்ட் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லையும், அதாவது அடுத்த 24 மணி நேரத்திலும் டெல்டாவின் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளையும் நம்ம இதற்குள்ளாக கன்சிடரேஷனில் கொண்டுட்டு வந்துடலாம். ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இதே போன்ற ஒரு நில அமைப்பு கொண்ட பகுதி தான். குறிப்பாக பரங்கிப்பேட்டை, சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மழையானது அடுத்த 24 மணி நேரத்திலும் பதிவாகக்கூடும். நேற்றைய தினம் சேத்தியாத்தோப்பு சுற்று வட்டார பகுதிகளில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். தென் மாவட்டங்களிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் சில பல இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாதிரியான அந்த மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களில், ராமேஸ்வரம், மண்டபம் மாதிரியான இடங்களிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் சில பல இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையை எதிர்பார்க்கிறோம். காயல்பட்டினம் மாதிரியான இடங்களில், காயல்பட்டினம் திசையன் விலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சாத்தான் குளத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், நாங்குநேரி திசையன் விலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு பகுதிகளில், வள்ளியூர், ராதாபுரம் மற்றும் விஜயாப்பட்டி அருகில் கூட நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழை பதிவாகும் அப்படிங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இவை போக திருநெல்வேலி மாநகராட்சி, பாளையங்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள், தென்காசி மாவட்ட பகுதிகள், நெல்லை மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய உட்பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் என பல இடங்களில் மழையானது பதிவாகக்கூடும். மதுரை மாதிரியான மாவட்டத்தில், சிவகங்கை மாதிரியான மாவட்டத்தில், விருதுநகர் மாதிரியான மாவட்டத்திலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். சாரல், தூறல் மாதிரியான மழை வந்து நிறைய இடங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது.
சில பல இடங்களில் அவ்வப்பொழுது மிதமான மழையும் வந்து பதிவாகும். வலுவான மழை என்பது தென் கோடி தமிழகத்திலும் டெல்டாவின் சில இடங்களிலும் பதிவாகும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நம்முடைய எதிர்பார்ப்பு. புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தஞ்சை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருவாரூர் மாவட்டத்தையும் இதுக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்துடுங்க. ஏன்னா காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தை கடந்து மழை மையங்கள் திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கு தான் மழை பொழிவை ஏற்படுத்தும். ஸோ திருத்துறைப்பூண்டி மாதிரியான பகுதிகளில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயே நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில், திருப்பூர் மாவட்ட பகுதிகளில், பாலக்காடு கணவாய் பகுதிகளில், கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளில், திருச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், நாமக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். இலங்கையில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தெற்கு இலங்கைக்கு அருகில் தான் சுழற்சியினுடைய மையப்பகுதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு அகண்ட சுழற்சியாக இருக்கிறது. அதனால இலங்கையினுடைய வடக்கு கடலோர மாவட்டங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, திருகோணமலை சுற்றுவட்டார பகுதிகளில் கனத்த மழை பதிவாகலாம். திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில பல இடங்களில் மழை வந்து தொடர்ச்சியாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அதே போல் மட்டக்களப்பு, திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. அம்பாறை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தம்புளை மற்றும் திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் நம்முடைய ஸ்ரீனிவாசபுரம் சுற்று வட்டார பகுதிகள், வலைச்சென்னை சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் வந்து மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலைக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள். அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஜாகிரபிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா திருகோணமலை வந்து கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிங்கிறதுல வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. அதனுடைய அமைப்பே அப்படி தான். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் சில பகுதிகளை மென்ஷன் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் திருகோணமலையை நம்ம இலங்கையில் மென்ஷன் பண்ணியே தீரணும். முல்லைத்தீவுக்கும் அந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ இந்த அட்வான்டேஜை யூஸ் பண்ணிக்கிட்டு திருகோணமலை, முல்லைத்தீவு மற்றும் அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் திருகோணமலை, மட்டக்களப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் கனத்த மழையை பெறும், இப்பொழுதே பெற்றுக்கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்புகிறேன். யாராவது அந்த பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இது வந்து இதோட முடியாது. இப்போ மறுபடியும் அம்பாறை மாவட்டத்தில் கனமழை பதிவாகும். சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கேற்ப இந்த மழையானது இருக்கும். சுழற்சியானது இலங்கையினுடைய கடலோர பகுதிகளை நெருங்கி, குறிப்பாக தெற்கு கடலோர பகுதிகளை நெருங்கி, அதன் பிறகு அது வந்து அப்படியே அந்த கடலோரத்திலேயே ஒட்டி அப்படியே நகர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதை போன்றுதான் மாதிரியானது தற்பொழுது காட்டத் தொடங்கி இருக்கிறது. ஸோ அதனால் கண்டிப்பாக இலங்கையில் வந்து அடுத்த ஒரு 4-5 நாட்களுக்கு மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. அதன் பிறகு அந்த சுழற்சியானது நம்முடைய டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை ஏற்படுத்தும். ஸோ அதுவரையில் தென் மாவட்டங்களிலும் இடையே இடையே மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். பட் எப்படி இருந்தாலும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னாக்கா டெல்டாவில் மழையானது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. பட் மழை பதிவாகாதுன்னு கிடையாது, மழை பதிவாகலாம். ஆனால் வந்து கொஞ்சம் குறைந்த அளவில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. ஏன்னா சுழற்சி வந்து இப்போ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளிலும் நிலவி அதன் பிறகு அது தீவிரமடைந்து தான் இலங்கையை ஒட்டி பயணித்து நம்முடைய வடகடலோர மாவட்டத்திற்கு பேரலாக இருக்கக்கூடிய அந்த தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வடக்கு நோக்கி நகர்ந்து செல்லும் அப்படிங்கிற மாதிரி மாதிரி வந்து காட்டி கொண்டு இருக்கிறது. ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப அப்படியே அலட்சியமாக இருக்க முடியாது. ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மழை வந்து குறைவது போல் தோன்றினாலும் அப்படியே குறைந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கேற்ப மீண்டும் வந்து மழையானது பதிவாக தொடங்கும். அதற்கு சில நாட்கள் பிடிக்கலாம், ஒரு 2 நாள் எடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் அதற்கு முன்னதாக நம்ம வந்து சொல்லிடுவோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகளை பின்பற்றி கொள்ளுங்கள். நமது முகநூல் பக்கத்தையும் நமது யூடியூப் பக்கத்தையும் அவ்வப்பொழுது நீங்கள் வந்து பார்த்துட்ருங்க, புதுசாக ஏதாவது போஸ்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த சுழற்சி தீவிரம் அடைஞ்சதுனாக்கா அந்த மலாக்கா ஜலசந்தி மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி இதோடு வந்து மெர்ஜ் ஆகிடும். ஸோ எது வந்து வீரியமாக இருக்குதோ அது வந்து இன்னொரு சுழற்சியை முழுங்கி போட்டுரும், அவ்வளோதான். இது இப்படி தான் சுழற்சிகள் ரெண்டு இருக்குதுனாக்கா ஒன்று தீவிரம் அடைஞ்சதுனாக்கா இன்னொன்று போய் அதோட சேர்ந்துக்க வேண்டியதான், வேறு வழியே கிடையாது, அதால் சஸ்டெயின் ஆக முடியாது. சரி, நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக. எது எப்படியோ நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, இந்த சுழற்சி வந்து மழையே கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி நம்மளால சொல்ல முடியாது. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் டைம் அந்த மோந்தா புயல் நகர்ந்து போணுச்சு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பாத்தை ஒரு கட்டத்தில் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பு தான் இப்போ வரைக்கும் மாதிரியால் காட்டப்படுகிறது. எவ்வளோ க்ளோஸாக அதனுடைய மையப்பகுதி நம்முடைய கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கிறதோ அந்த அளவிற்கான மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் இந்த சென்யார் புயலிலும். ஏன்னா அந்த சுழற்சி வந்து தீவிரமடைஞ்சு ஒரு புயலாக உருவெடுத்து விட்டதென்றால் அதற்கு சென்யார் என்கிற பெயர் வந்து சூட்டப்படும். இந்த சுழற்சி வந்து ரொம்ப ட்விஸ்ட்டு கொடுக்குது. இந்த மாதிரியான அந்த ட்விஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சமீப காலத்தில் தான் ரொம்ப அதிகமாக நடக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இதற்கு முன்பெல்லாம் நடந்திருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை, 4-5 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு சுழற்சி வந்து ட்விஸ்ட்டு கொடுத்துட்டு தான் இருக்குது. மோந்தா புயலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்த சுழற்சி தான். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸுக்கு அப்புறம் தான் அது அதனுடைய அந்த பாத்தை வந்து எடுத்தது. இந்த சுழற்சியும் சென்யார் புயலும் பார்த்திங்கனாக்கா நிறைய ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துட்ருக்குது. பட் ஒரு பாயிண்ட் இருக்குது, அந்த பாயிண்டில் கரெக்டாக தெரிஞ்சிடும் இது நமக்கு பலன் வழங்குமா வழங்காதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வரைக்கும் நீங்கள் காத்துருங்க. இப்போதைக்கு நம்ம அலட்சியமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சுழற்சியினுடைய பாத்தை பொறுத்து மீண்டும் நம்ம வடகடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அது நடக்குதா இல்லையாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து உறுதித்தன்மை உள்ள ஒரு விஷயமா இப்போ நம்ம பார்க்க முடியாது. மாதிரியினுடைய கணிப்பு மட்டுமே. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்த சுழற்சியில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பொறுத்து நான் சாதகமாக இருக்குமா இல்லையாங்கிறத உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு இதுவே போதுமானது. கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து சுற்றுவட்டார பகுதிகளில் 232 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை அந்த திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. நாலுமுக்கு அங்கே 220 மில்லிமீட்டர், சேத்தியாத்தோப்பு கடலூர் மாவட்டம் 210 மில்லிமீட்டர். இது ஒரு சிறப்பான மழைன்னு தான் சொல்லணும். காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 210 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 190 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் 141 மில்லிமீட்டர். இப்போ தான் உங்களுக்கு அந்த ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் தெரிஞ்சிருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். சுழற்சி எங்கேயோ இருக்குது, ஆனால் காற்று குவிதல் எங்கே ரொம்ப பெர்ஃபெக்டாக வருது பாருங்கள். ஸோ டெல்டான்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னாக்கா பரங்கிப்பேட்டை சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு எப்போவுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. சிதம்பரம் கடலூர் மாவட்டம் 140 மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் 140 மில்லிமீட்டர், திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டம் 139 மில்லிமீட்டர், மதுகூர் தஞ்சாவூர் மாவட்டம் 136 மில்லிமீட்டர், வெட்டிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் 135 மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் 130 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் 126 மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் கடலூர் மாவட்டம் 125 மில்லிமீட்டர், ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் 123 மில்லிமீட்டர், வடக்குத்து கடலூர் மாவட்டம் 122 மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் 120 மில்லிமீட்டர், ஐயம்பேட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 111 மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்டம் 111 மில்லிமீட்டர், திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் 105 மில்லிமீட்டர், காளையநல்லூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 104 மில்லிமீட்டர், கொத்தவாச்சேரி கடலூர் மாவட்டம் 103 மில்லிமீட்டர், பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் 103 மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் 102 மில்லிமீட்டர். இவை போக சிவகாசி, நெய்வாசல் தென்பாதி, கடனா நதி அணைப்பிரிவு, தஞ்சாவூர் என பல இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. நான் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை தான் பகிர்ந்திருக்கிறேன். அதுலேயே அந்த லிஸ்ட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். அப்போ எவ்வளோ இடங்களில் கனத்த மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நிலை தான் இருக்குது. அப்போ இந்த சுழற்சி வந்து நமக்கு மோசம் பண்ணலை. தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. டெல்டாவின் பல இடங்களில் வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தினுடைய பல இடங்களில் இந்த சுழற்சி வந்து மழையை வழங்கியிருக்கிறது. ஆனால் வட தமிழகத்திற்கு பெரிய அளவில் பலன் கொடுக்கல. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த சுழற்சி வந்து பலன் கொடுக்காமையே போயிடும் அப்படிங்கிற மாதிரியான நிலையும் இல்லை. ஏன்னா நடுவில் கேப் விட்டு மறுபடியும் இந்த சுழற்சி அதோட பாத்தை எடுக்கும் போது வட தமிழகத்திற்கு பெனிஃபிட் கொடுக்குதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த சுழற்சியை விட்டுட்டோம்னாக்கா நமக்கு டிசம்பர் மந்தில் ஏதாவது ஃபேவரபுளான விஷயங்கள் நடந்தால் தான் உண்டு. அதனால் இந்த சுழற்சி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்த வரையில். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.